தலைப்பிட்டு அதில் உள்ள வாழ்வு உறுப்பினர்கள் ஒரு கட்சியை சேர்ந்தவர்களை மட்டும் முப்பத்தேழு உறுப்பினர்களும் ஊழல் திட்டக்கூடாது லஞ்சம் ஊழல் தவிக்கிறாங்க முப்பத்தேழு உறுப்பினர்களை ஒரு கட்சி உறுப்பினர்களுக்கு

ஒருங்கிணைப்பு சொந்தமான சொத்துக்களையும் அபிவிருத்தி செய்வதை தவிர்த்துக் கொள்ளவும் நடத்திய குறிப்பாடு ஒரு மிக இடவழிக்கு பின்னர் இன்று உங்கள் தலைமையிலே இந்த கூட்டம் நடைபெறுவது தெரிவிக்கப்பட்டது நல்ல விஷயம் ஆரோக்கியமாக உங்களுடைய நன்றி செயல் திட்டங்களுக்கு உங்களுடைய குழு ஒப்புறம் ஏனெனி மக்களுடைய பொருளாதார அபிவிருத்தி தமிழ் மக்களுடைய தேசிய இருப்பு அவருடைய தேசிய வாழ்வு தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமை என்ற அடிப்படையில் எங்களுடைய உரிய பொருளாதார அபிவிருத்தியோடும் அரசியல் உரிமையோடும் சேர்வதாக அடிப்படையில் கொண்டதாக அமைந்திருக்கும் அந்த வகையில் எங்களுடைய பூர்ணமான ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும் இந்த கூட்டம் தொடர்ந்தும் மாதாந்தன் நடைபெற பூர்ண ஒத்துழைப்புகளை வழங்குவோம் உங்களோடு சேர்ந்து அபிவிருத்தி மற்றும் அரசியல் விலமைப்படம் சேர்த்து நாங்கள் முழுமையாக செயல்படுவோம் நன்றி